ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம். ட்ரை ரோஸ்ட் தாங்க, எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம இதை வறுத்துக்கலாம். அதாவது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வறுத்துக்கோங்க, மிதமான சூடில். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா விதைகள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மசாலாவை வந்து நம்ம சிக்கன் கூட சேர்க்கலாங்க, சூப்பராக இருக்கும். சிக்கன் எறா நீங்கள் பண்ணுறீங்கன்னா கூட சேர்க்கலாம். வெஜிடேரியன் பார்த்தீங்கன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு மசாலா, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு செய்யும் போது லைட்டாக கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்க்குறேங்க. சேர்த்து இது நல்லா வறுபட்டதும் நம்ம இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்து அதே பேனில் நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மட்டன் வந்து நான் ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. அதாவது மட்டனில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் வேக வச்சு ஃபஸ்ட்.